சென்னையில் இருந்து அரக்கோணம் வழியாக செல்லும் railway மார்க்கத்தில் thiruvallur ரயில் நிலையம் முக்கிய ரயில் நிலையமாக உள்ளது. தினம்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் thiruvallur ரயில் நிலையத்திற்கு வந்து செல்கின்றனர். பயணிகளின் வசதிக்காக மத்திய அரசின் அம்ரித் பாரத் திட்டத்தின் மூலம் இருபத்தி எட்டு கோடியே எண்பத்தி இரண்டு லட்சம் மதிப்பீட்டில் thiruvallur ரயில் நிலையத்தை சீரமைக்க முடிவு செய்யப்பட்டது. கடந்த ஆண்டு thiruvallur ரயில் நிலையத்தை சீரமைக்கும் பணி தொடங்கியது. இத்திட்டத்தின் மூலம் புதிய ரயில் நிலைய கட்டிடம், நடைமேடை, வாகன நிறுத்துமிடம், புதிய லிப்டுகள், பனிரெண்டு மீட்டர் அகலம் கொண்ட மேம்பாலம் போன்ற வசதிகள் செய்து தரப்பட உள்ளது. திருவள்ளூரில் ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணி இந்த ஆண்டு நிறைவடையும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ஓராண்டுக்கு மேலாகியும் பணிகள் நிறைவடையவில்லை. மறுசீரமைப்பு பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்று வருவதால் thiruvallur ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் கடும் இன்னலுக்கு உள்ளாகி உள்ளனர். இதனால் thiruvallur ரயில் நிலையத்தில் மறுசீரமைப்பு பணியை விரைந்து முடிக்குமாறு தெற்கு ரயில்வேக்கு பயணிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ரயிலை ஏறுறதுக்காக பயன்படுத்துகிற நடைமேடையில் வந்து மேற்கூரைகள் போட்டுட்ருக்காங்க. இது நல்ல விஷயந்தான். ஆனால் மேற்கூரைகள் பணிகள் இன்னும் முடிவடையாமல் இருக்குது. அதை விரைந்து முடிவடைக்கணும் முடிவடையணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளாட்ஃபார்மில் வந்து நடந்து போகிறதுக்கு தரைகள், இந்த தரைகள் போடுறதுக்கான டைல்ஸ்லாம் வந்து இறங்கிடுச்சுங்க. ஆனால் அது வந்து இன்னும் போடாமல் இருக்காங்க, ஏன் அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த பணிகள்லாம் விரைந்து முடித்தாங்கன்னா பயணிகளுக்கு மிகவும் வசதியாக இருக்கும். இப்போ நம்மளுக்கு ஒன்றாம் நம்பர் பிளாட்ஃபார்மில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷெல்டர் போட்டிருக்காங்க. எக்ஸ்பிரஸ் ட்ரெயின்லேருந்து வந்து இறங்குறவங்களுக்கு இறங்கி வெளியே வர்றதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். இந்த railway மேம்பாட்டு பணிகள் வந்து ரொம்ப சீக்கிரமாக முடித்து பயன்பாட்டுக்கு வரணும் அப்படின்பது thiruvallur மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை.
விரைவில் மறுசீரமைக்கப்பட்ட thiruvallur ரயில் நிலையத்தை திறக்க வேண்டும் என்பதே பயணிகள் அனைவரது கோரிக்கை. malaimurasu செய்திகளுக்காக thiruvallur செய்தியாளர் விநாயகமூர்த்தி மற்றும் சந்துரு.